அனைத்து வளங்களையும் பெற்ற திருச்சி மாவட்டம் இன்று திமுகவின் உட்கட்சி பூசலாலும் அளவில்லா ஊழலாலும் சிதைந்திருக்கிறது.
திருச்சி சிவா எம்பி அமைச்சர் கே என் நேரு ஆதரவாளர்கள் மோதல் விவகாரம் தொடர்பாக நான்கு பேர் சரணடைந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.
எங்க தப்பு பெருசு தப்பு பெருசு.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
சமீபத்தில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் உதவி பொறியாளர், இளநிலை பொறியாளர், துப்புரவு ஆய்வாளர் உள்ளிட்ட இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்து எட்டு பணியிடங்கள் நிரப்பப்பட்டது. இதில் ஒவ்வொரு பதவிக்கும் ரூபாய் இருபத்தைந்து லட்சம் முதல் ரூபாய் முப்பத்தைந்து லட்சம் வரை லஞ்சம் வசூலிக்கப்பட்டதில் ஆயிரத்து இருபது கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றிருப்பதாக அமலாக்கத்துறையின் சோதனையில் தெரியவந்துள்ளது.
காசு பணம் கொட்டு மணி மணி காசு.
ஒரு நேர்மையான அரசு, தளபதியினுடைய அரசு, கொஞ்சம் கூட எந்த தவறும் நடைபெறவிடக்கூடாது என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டு இன்றைக்கு உங்களுக்கு இந்த பணியாணை வழங்கப்படுகிறது.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
நகராட்சிகளில் இப்படியான அவலம் நடக்கிறது என்றால் இன்னொரு புறம் அரசு பள்ளிகளில் அளவில்லாமல் அவலங்கள் நடக்கிறது.
அரசு மேல்நிலைப் பள்ளியில் மேற்கூரை பெயர்ந்து விழுந்ததில் மாணவர் படுகாயமடைந்தார்.
கழிவறை தடுப்புச் சுவர் இடிந்து விழுந்ததில் மூன்று மாணவர்கள் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தனர்.
ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் வகுப்பறையின் மேற்கூரை இடிந்து விழுந்து மாணவர்கள் நான்கு பேர் படுகாயமடைந்தனர்.
கூரையிலிருந்து சிமெண்ட் காரை பெயர்ந்து விழுந்தது. மூன்றாம் வகுப்பு படிக்கும் எட்டு வயதான விக்னேஷ் மண்டை உடைந்து ரத்தம் கொட்டியது.
அமைச்சரின் சொந்த மாவட்டத்திலேயே மாணவர்கள் வகுப்பறை இல்லாமல் மரத்தடியில் அமர்ந்து படிக்கிறார்கள்.
அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம்.
நீ பார்த்த இந்த இத்து போன நாலு வாழைத்தாருக்கு ஒரு கோடி ரூபா.
பெருமையின் அடையாளம்.
ஒரு கோடி.
போய் சாம்பார் சோறு தின்னு போ.
கிட்னி திருட்டு விவகாரத்தில் மண்ணச்சநல்லூர் திமுக எம்எல்ஏவின் மருத்துவமனை சம்பந்தப்பட்டுள்ளதாக தெரிகிறது.
முறைகேடான சிறுநீரக அறுவை சிகிச்சை புகாரில் பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை நிர்வாகங்கள் குற்றச்செயல்களில் ஈடுபட்டது விசாரணையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது.
நான் வந்து அரசியல்வாதி கிடையாது, நான் பிசினஸ் மேன். நான் ஒரு ரூபா கொடுத்தேன்னா எனக்கு ஒன்னாயிரம் ரூபா வருதான்னு தான் யோசிப்பேன்.
எப்ப காசு கம்மியா இருக்கோ அப்ப கிட்னி எடுத்துருவோம்.
தடியா உனத்தாண்டா ஒத்துக்கு ஒத்து வரியாடா? ஆளை கொண்டாந்தாச்சு, ஆபரேஷன் பண்ணி ஐட்ட தேடுங்க.
என்னடா ஆபரேஷன் ஐட்டிங்கிற என்ன?
கிட்னி ஆபரேஷனை பத்தி சொல்றான்.
யாருக்கு கிட்னி ஆபரேஷன்?
உனக்கு தான்.
அப்படின்னா நீங்க கிட்னி திருடுற கும்பலா?
தெரியுதுல.
ரொம்ப thanks மாப்ளை.
அரே அரே கிட்னி அரே அரே ஐயா.
இந்த மருத்துவமனை மீது தற்போது உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ளக்கூடாது என உத்தரவு பிறப்பித்துள்ளது. கிட்னி திருட்டு நடைபெறவில்லை என்றால் ஏன் இந்த மருத்துவமனையில் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையை தடை செய்ய வேண்டும்? திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்த பின் தமிழகம் முழுவதும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பெருகிக் கொண்டிருக்கிறது.
திருச்சியில் நடைபயிற்சி சென்ற பெண் பேராசிரியரை கொள்ளையன் தாக்கி தரதரவென இழுத்துச் செல்லும் நெஞ்சை பதற வைக்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளன.
வேலைக்கான நேர்முக தேர்வுக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்ற செல்ல மகள் கொடூரர்களால் கொலை செய்யப்பட்டு எரிக்கப்பட்டதைக் கண்டு தாய் கதறியழும் காட்சிகள்தான் இவை.
திருச்சியில் பள்ளி விடுதி மாணவிகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் அளித்த மருத்துவர் சாம்சன்.
நம்முடைய தமிழ்நாடு இன்றைக்கு அமைதி பூங்காவாக விளங்கி கொண்டிருக்கிறது.
ஏன்டா பச்சை பொய் பேசுற, ஓப்பனா பேசுற?
திருச்சி மாவட்டத்தை தொடர்ந்து வஞ்சிக்கும் திமுகவை இந்த முறை விரட்டியடித்துவிட்டு திருச்சியின் வளர்ச்சியில் அக்கறை காட்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைய ஆதரவு அளிப்போம்.